நாடாளுமன்றத்தின் நடப்பாண்டிற்கான முதல் கூட்டத்தொடரான பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்கும். இந்நிலையில் இரு அவைகளின் கூட்டுக்குழு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். தனது அரசு தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் அனைவருக்காகவும் முழுமையான உணர்வு பூர்வத்துடன் பணியாற்றி வருவதாக கூறினார். அனைவருடனும் அனைவருக்கும் வளர்ச்சி என்ற தொலைநோக்கு பார்வை ஒவ்வொரு குடிமகனின் வாழ்விலும் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறிய குடியரசுத் தலைவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் வெறும் இருபத்தி ஐந்து கோடி குடிமக்களை மட்டுமே சென்றடைந்திருந்தன என்றார். தனது அரசின் முயற்சிகளால் தற்போது சுமார் தொன்னூற்று ஐந்து கோடி இந்தியர்கள் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் பயனை பெற்றுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார். இதனைத் தொடர்ந்து பொருளாதார ஆய்வறிக்கை நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அடுத்த நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும் ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் செய்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தொடரின் முதல் அமர்வு அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரையும், இரண்டாவது அமர்வு மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரையும் நடைபெற உள்ளன. உள்நாட்டிலேயே விமானங்களை தயாரிப்பதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகப்பெரிய விமான போக்குவரத்து நிகழ்வான Wings India two thousand twenty six ஹைதராபாத்தில் தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்வை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, மத்திய அரசு அறிமுகப்படுத்திய திட்டங்கள் சாமானிய மக்களும் விமானத்தில் பயணிக்க வழிவகுத்துள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் சுமார் முன்னூற்று ஐம்பது விமான நிலையங்களை கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும், மற்ற பெரிய விமான போக்குவரத்து நிறுவனங்களுடன் இணைந்து உள்நாட்டு உற்பத்தியை எளிதாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். குர்து தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள வடகிழக்கு சிரிய பகுதியில் உள்ள நிலைகளிலிருந்து ரஷ்ய படைகள் வெளியேறத் தொடங்கியுள்ளன. அரசாங்க படைகளின் தாக்குதலில் சிரிய ஜனநாயக படை தனது பெரும்பாலான பிரதேசங்களை இழந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய சிரிய ஜனநாயக படைகளைச் சேர்ந்த அகமது அலி, குவாமிஷ்லி இருந்து தங்கள் படைகளை திரும்பப் பெறுவது குறித்து ரஷ்யாவிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வரவில்லை என்று தெரிவித்தார். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துபவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்களை ஏமாற்றும் ஒரு அரசு இந்த நாட்டில் மீண்டும் ஒருபோதும் ஆட்சிக்கு வராது என்பதை உறுதியாக நம்புவதாக தெரிவித்தார்.
ஏடிஜிபி ஜெயராம் மீதான சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆட்கடத்தலுக்கு கார் கொடுத்து உதவிய குற்றச்சாட்டில் ஏடிஜிபி ஜெயராம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். துறை ரீதியிலான விசாரணை நடந்து வந்த நிலையில் தற்போது அவரது சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்து தமிழ்நாடு உள்துறை உத்தரவிட்டுள்ளது. வருகிற மே மாதத்துடன் ஜெயராம் ஓய்வு பெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. போயிங் நிறுவனத்தின் புதிய தயாரிப்பான seven eight seven nine Dreamliner விமானத்தை ஏர் இந்தியா நிறுவனம் இந்தியாவில் அறிமுகம் செய்துள்ளது. முப்பது பிசினஸ் சூட்கள், இருபத்தி எட்டு பிரீமியம் எக்கானமி மற்றும் இருநூற்று முப்பத்தி எட்டு எக்கானமி இருக்கைகள் இதில் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நானூற்று எழுபது விமானங்கள் ஆர்டர் கொடுக்கப்பட்ட நிலையில் முதல் விமானம் இந்தியா வந்துள்ளது. கடந்த பதினொன்றாம் தேதி டெல்லி வந்தடைந்த விமானம் நேற்று ஹைதராபாத் கொண்டுவரப்பட்டு விங்ஸ் இந்தியா கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. வரும் ஒன்றாம் தேதி முதல் மும்பை பிராங்க்ஃபர்ட் இடையேயான சேவைக்கு இந்த விமானம் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.